ரொம்ப காடை காடி எடுத்து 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 சாப்பிட்டே இருந்தா. நானும் சாப்பிட்டா கூட.
ஆஹா, எல்லாருக்கும் ஹாய். ம், சாப்பிட்டு வரேன்டா, பசிக்குது. விஜித்தே சாப்பிட சாப்பிடவா?
மாமா சாப்பிட ஊத்துறாரு.
சாப்பிட்டு வாடா. என்ன படம் பார்க்குறான்னு? படம் பார்க்குறாரு, படம். விஜய் டைம் ஆச்சு, காலைல ஸ்கூல் உண்டு இல்லை? விஜித்தே காலைல ஸ்கூல் உண்டா இல்லையா?
சாப்பிட போயிட்டாங்க நாகராஜ் ப்ரோ. சாப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடி. Thank you Mani, thank you. போடா.
அம்மாவும் மகேஷும்
நான் சாப்பிட்டு ஒன்று டேஸ்ட் பண்ணார பாவி மக்கா.
மகேஷ் அடுத்து அடுத்து சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு விட்றா.
சாப்பிட்டுட்டு
ரெண்டு நிமிஷத்துக்கு ஒன்று ஒன்று, ரெண்டு நிமிஷத்துக்கு ஒன்று ஒன்று,
சரியா சாப்பிடாம
ஆ
ரெண்டு நிமிஷத்துக்கு ஒன்று, ரெண்டு நிமிஷத்துக்கு ஒன்று.
சாப்பிட்டுண்டா பிள்ளை.
போட்டு தண்ணி கொண்டு வரேன்.
சோத்தை போட்டு போனிதான்
வரேன், தண்ணி கொண்டு வரேன்.
என்ன சாம்பார்?
ரசம் வச்சுக்கலாம். அம்மா
ஏங்க பூண்டு சுத்தமாக இல்லைங்க, ஒரு பருப்பு கூட.
மைக்கில் சத்தமாக சொல்லுங்க.
முருங்கை தான் சொல்கிறேன், பூண்டுக்காரு.
ம், இல்லை காலையில் இல்லைங்க. நெல் கூட அம்மாவுக்கு பொறுக்க நேரம் இல்லை. அது சமைக்கும்.
அதான் சோறு.
எத்தனை மணிக்கு என்ன? நீ சாப்பிட்டு இல்லையா?
நான் ஒன்றும் சாப்பிடவே இல்லை, நானும் வரேன்.
எல்லாம் பீஸா போடுமா போட்டு பீஸாவே எனக்கு இல்லைம்மா.
இப்போதான். ஏய், அவனுக்கு தேவையான எடுத்து கொடு.
ஒரே ஒரு லெக் பீஸ் மட்டும் போடும். ஏழு அப்பா மட்டும் ஆள் அடிக்கிறப்பா போதும்பா.
ம், சோறு வாங்கிக்கோ.
போதும் வச்சுக்கோங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடுறேன். I am super, I good. வாங்க எம்கே தம்பி, வணக்கம் வணக்கம்.
இதா சேர்த்து போட்டு உட்காந்து சாப்பிட்டு டைம் ஆகுது.
ம் ம் இருங்க.
சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க. சாப்பாடு கொடுத்துட்டேன் மணி ப்ரோ. ஹாய் உறவுகளே, welcome to my channel Prakash Chutti girl. வாங்க பேசலாம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? டுடே என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் காடு கிரேவியும் ரசம் சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அக்கா நீங்கள் சாப்பிடுங்க. இந்த சாப்பிட்றேன் கிரீமா சாப்பிட போகிறேன். மாமாவும் தம்பி சாப்பிட்றாங்க. பாப்பா சாப்பிட்டுட்டா. மாமா சாப்பிட்னு இருக்காங்க. இருங்க பாப்பா வரேன். எம்கே தம்பி சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? காலையிலேருந்து லைவ் பக்கமே ஆளே காணோம் எம்கே தம்பி. ம் எஸ் எஸ் கூ கூரை மேலே பாம்பு மாதிரி தெரியுதா? தெரிட்டு விடுங்க ப்ரோ. பாம்பு ஒரு உயிருள்ள ஜீவன் தானே. அதுவும் ஒரு பக்கம் வாழட்டும், நாங்களும் ஒரு பக்கம் வாழ்கிறோம். மாமா கூட நில்லுங்க, சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். ஹோம்ஒர்க் முடிக்கலையா மேம்? ஓ ஹோம்ஒர்க்கா முடிச்சிட்டாங்க பிள்ளைங்க. முடிச்சிட்டாங்க சந்தோஷ் தம்பி, முடிச்சிட்டாங்க.
மேத்ஸ்
Hi friends, welcome to my channel Prakash Chutti girl. ஏன் எல்லோரும் சைலண்டாக இருக்கீங்க, பேச மாட்டீங்களா? சைலண்ட் வாட்சில் தான் இருப்பீங்களா? என்ன ஆச்சு உங்களுக்கு? ஒரு ஹாய் சொல்கிறதுல ஒன்றும் குத்தம் இல்லைல்ல. நான் முடிக்கல மேம். முடிக்கலையா? போய் முடிங்க. ஆமாம் அக்கா, டுடே ஃபுல் ரெ ரெஸ்ட்டு. ஓ ரெஸ்ட்டா? லைவுக்கு வராம ரெஸ்ட்டா? சரி சரி, ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
தான் ஆறு மணி வரும், நானும்.
சரிதான். என்னது சரிதான்? எஸ்எஸ் ட்ரிபிள் எஸ் என்ன சரிதான் சொல்கிறீங்க?